கிறிஸ்துக்குள் பிரியமான பிள்ளைகளை, இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். என்னுடைய பேர் கிறிஸ்டோபர். நான் குவைத் தேசத்திலே ஊழியங்களை செய்து கொண்டிருக்கிறேன். கடவுளுடைய கிருபையினாலும் இந்த மீட்டிங்கில் வந்து 3 நாள் இருப்பதில் தேவன் கிருபை செய்தார். இது எனக்கு ஒரு வித்தியாசமாக இருந்து புதிதாக இருந்தது. இருந்தாலும் இது தொடங்கும் முதல் முடியும் வரை தேவனுடைய பிரசன்னத்தை நான் உணர்ந்து கொண்டு அநேக ஊழியர்களுக்கும் வந்து பார்ப்பதிலும் எனக்கு தேவன் ஒரு கிருபையும் ஆசீர்வாதம் கொடுத்தார். இதை நடத்தின, இதை தொடங்கின ஊழியக்காரர் அனைவருக்கும், ஊழியரோடு இருந்து ஒத்துழைத்த அனைத்து சகோதர சகோதரி ஊழியக்காரங்கள் சபை அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துநாமத்தை நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தேவன் உங்களை இது போல பல மடங்களாய் இது ஆசீர்வதித்து இதே போல பல வருஷங்களாய் நடத்துங்கள். நல்ல எனக்கு ஒரு நல்ல என்ன பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களுடைய சபை மக்கள் அருமையான எல்லாம் நல்லா கவனித்தார்கள், எடுத்தார்கள், அரேஞ்ச்மெண்ட் எல்லாம் அழகாக பண்ணியிருந்தார்கள். அது தேவனுடைய நாமம் மகிமைப்படட்டும். உன்னுடைய ஆகாரத்தை தண்ணியில் போடு, அதனுடைய பலனை அநேக நாள் காண்பாய் என்று சொன்னது போல இந்த பலனை இந்த பிள்ளைகள் காணட்டும். இதே போல எல்லா வருஷமும் தொடர்ந்து நடத்தட்டும். அதே போல நானும் கலந்து கொள்வதற்கு தேவன் ஆயுசுகளை தரட்டும். எனக்கு வேண்டி ஜெபித்துக் கொள்ளுங்கள். நாங்கள் உங்களுக்கு வேண்டி ஜெபித்துக் கொள்கிறேன். தேவன் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.